கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்ன மாதிரி யோசனை பாருங்களேன், என்ன மாதிரி ஸ்டாப் திங்கிங். எதையுமே யோசிக்கல, எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. சொத்து போச்சு, சுகம் போச்சு, பிள்ளைங்க போயிட்டாங்க, சரீரத்துல வியாதி வந்துச்சு. ஆனா கூட யோசிக்கிறதுக்கு மட்டும் இடம் கொடுக்கவே இல்லை. சரி பரவாயில்ல, நான் நான் முன்னாடி போனா இல்ல, பின்னாடி கிரியை செய்தும் அவரை காணேன், ஆனாலும் நான் போகும் வழி ஆண்டவர் அறிவார், கண்டிப்பா அறிவார். என்னை காண்கிறவர் எனக்கு முன்னே இருக்கிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு சொல்றாரு, ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு வியாதி வரும்போது, ஒரு போராட்டம் வரும்போது அவங்களை குறித்து ஆராய வேண்டிய அவசியம் நமக்கு கேட்கல, இல்லவே இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, எல்லாத்தையும் போய் ஆராயாதீங்க, எல்லாத்தையும் போய் தேடாதீங்க, எல்லாத்தையும் போய் யோசிக்காதீங்க. ஆண்டவரே உங்க கையில கொடுக்கிறேன், எது நடக்குதோ அதை எனக்கு நன்மையாய் மாற்றி கொடுக்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஆமேன் சொல்லுவோம்.